ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் 10 10ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். திருக்கண்ணபுர பாசுரங்களில் இந்த தொகுப்பில் இது கடைசி பாசுரம். பாசுரம் அப்படி இருக்குது. கண்டசீர் கண்ணபுரத்து உரை அம்மானை, கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலிமாலை, பண்டமாய்ப்பாடும் அடியவர்க்கு எஞ்ஞான்றும் அண்டம் போயாச்சி அவர்க்கு அது அறிந்தோமே. கண்டசீர் கண்ணபுரத்து உரை அம்மானை, கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலிமாலை, பண்டமாய்ப்பாடும் அடியவர்க்கு எஞ்ஞான்றும் அண்டம் போய் ஆட்சி அவர்க்கு அது அறிந்தோமே. கண்டசீர் கண்ணாலே பிரத்யக்ஷமாக காணக்கூடிய செல்வமெல்லாம் பொருந்திய கண்ணபுரம். கொஞ்சம் நம்ம பார்த்தாலே புரிஞ்சிடும் திருக்கண்ணபுரம் செல்வ சிரிப்பு மிக்கதுன்னு. அதனால் கண்டசீர் கண்ணுக்கு புலப்படக்கூடிய எல்லா பெருமைகளையும் உடைய திருக்கண்ணபுரத்து உரை அம்மானை, திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் அந்த சௌரிராஜ பெருமான் விஷயமாக கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலிமாலை. சீர்கொண்ட அப்படின்னு பிடிச்சுக்கோங்க. சீர்கொண்டன்னா ஸ்ரீ வைஷ்ணவலக்ஷ்மி, வைஷ்ணவலக்ஷ்மிங்கிற திரு செல்வம் அதை கொண்ட, வேற இல்லை சீர்கொண்ட தொண்டன். அதாவது பெருமாளுக்கு கைங்கரியபரராக இருக்கிறதே அதுவே ஒரு லக்ஷ்மி நமக்கு அப்படின்னு இந்த காலத்து. அதாவது சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. விபீஷணன் செல்வத்தெல்லாம் விட்டுட்டு ஆகாசத்தில் வந்துட்டு இருக்கிறான். அவனுக்கு விபீஷண ஸ்ரீமான் அப்படின்னு வால்மீகி சொல்கிறார். அவன் ஒன்றும் இல்லாதவன். இப்போது அவன்கிட்ட எப்படி ஸ்ரீமான்? அவன்கிட்ட வேறு ஒன்றும் இல்லை. ராமனை வந்து சரணடைகிற போகிறான் அப்படிங்கிற ராமனுக்கு அவன் இப்பொழுது கைங்கரியம் செய்ய போகிறான் என்கிற லக்ஷ்மியை உடையவன், அதனால் ஸ்ரீமான். அதே மாதிரி லக்ஷ்மணனுக்கும் இந்த கொண்ட சீர் அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்டால் லக்ஷ்மணன் வந்து காட்டில் ராமனுக்கு வந்து சர்வீஸ் பண்ண போகிறோம், கைங்கரியம் பண்ண போகிறோம், அந்த கைங்கரிய லக்ஷ்மியை உடையவன் அப்படின்னு ரெண்டு மூணு இடத்துல எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்கிறார். இந்த கஜேந்திரனும் கூட அவனும் ஒரு ஸ்ரீமான் தான். ஏன்னா என் உடம்பு வலிக்கா நான் அவனை கூப்பிடல ஒரு சுவாமியை, இந்த கையில் இருக்கிற தாமரைப்பூவோட செவ்வி மாறாதே உம்முடைய திருவடிகளிலே அர்ப்பிக்க வேண்டும், அதற்காகத்தான் உன்னை கூப்பிட்டேன் மதுசூதனை அப்படின்னு கஜேந்திரன் சொல்கிறது. அந்த சர்வீஸ் மைண்டட், அந்த கைங்கரியம் என்கிற லக்ஷ்மி, அதைத்தான் ஸ்ரீ வைஷ்ணவ லக்ஷ்மி வாய்ந்த தொண்டன் தாசனான கலியன் திருமங்கை ஆழ்வார் ஒலிமாலை அருளி செய்த இந்த பாமாலையை. அர்த்தம் புரியுறது உங்களுக்கு? கண்டசீர் கண்ணபுரத்து உரையம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலிமாலை பண்டமாய் பாடும். பண்டமாய் பாடுனா இதையே இந்த பாடுவதையே தனக்கு செல்வம்னு நினைக்கிறா. புரிஞ்சுங்களா? அந்த நம்மால் இந்த பாடம் முடியறதே அதுவே பெரிய விஷயம், அதுவே பெரிய பெரிய ஐஸ்வர்யம்னு நினச்சிட்டு இருந்து பாடுறவா. அதான் பண்டமாய் பாடும் அடியவர்க்கு எஞ்ஞான்றும், எஞ்ஞான்றும் எப்பொழுதும் அண்டம் போய் ஆட்சி, அவர்கள் பரமபதத்தில் போய் வானகம் ஆளப் போகிறார்கள். அவர் பரமபதத்தில் இருந்து கொண்டு வானகத்தை ஆளப்போகிறார்கள். அண்டம் போய் ஆட்சி அவர்க்கு அது, அவருக்கு அதுதான் பேரு என்று எங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. அறிந்தோமே அவர்க்கு அது, அவர்கட்கு அதுவே பேரு என்பதை நாங்கள் நிச்சயமாக தெரிந்து கொண்டோம் அப்படின்னு முடிக்கிறார். கஷ்டமில்லை, படிச்சிடலாம் பாசுரம். கண்டசீர் கண்ணபுரத்து உரையம்மானை கொண்ட சீர் தொண்டன் கலியன் ஒலிமாலை பண்டமாய் பாடும் அடியவர்க்கு எஞ்ஞான்றும் அண்டம் போய் ஆட்சி அவர்க்கு அது அறிந்தோமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.